தமிழ்நாட்டில் மாமல்லபுரம் சிறந்த ஒரு சுற்றுலாத்தலமாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. விடுமுறை நாட்களில் மக்கள் அனைவரும் மாமல்லபுரத்திற்கு சென்று கடல் அழகையும் இயற்கை அழகையும் பார்த்து சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் மாமல்லபுரத்திற்கு அதிகமான வருமானம் ஈட்டி தருவது வெளிநாட்டவர்கள் தான். வெளிநாட்டின் வருகையால் தான் மாமல்லபுரம் மிகச்சிறந்த சுற்றுலாத்தலமாக மாறியுள்ளது என்பதை யாராலும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட மாமல்லபுரத்தில் நேற்று நடந்த ஒரு கொடூர சம்பவம் தற்போது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி தருவதாக அமைந்துள்ளது. அதாவது மாமல்லபுரத்தை சுற்றி பார்க்க வந்த ஜெர்மன் நாட்டு இளம்பெண் அவர்கள் மர்ம நபர்களால் கற்பழிக்கப்பட்டுள்ள சம்பவம் தான் அது. நேற்று மாலை மாமல்லபுரத்தின் அழகை சுற்றி பார்ப்பதற்காகவும் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த இளம்பெண் வயது 36 தனியாக சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் வலுக்கட்டாயமாக மறைவிடத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு அவரை பலவந்தமாக கற்பழிக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இது குறித்து கற்பழிக்கப்பட்ட அந்த வெளிநாட்டு பெண்ணை அருகில் இருக்கும் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். காவல்துறை அப்புகாரின் பேரில் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றனர். மேலும் அப்பெண் அருகிலுள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. வெளிநாட்டு பெண்களை கற்பழித்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் யார் என்பது குறித்து தற்போது ஒரு தனிப்படை அமைத்து காவல்துறையினர் விசாரித்து வந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் இதில் டிஜிபியை நேரடியாக சம்பந்தப்பட்டு நேரடியாக இதனை விசாரணை செய்து கொண்டு வந்திருக்கின்றார் என்பது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டின் அழகை காண வந்த ஜெர்மன் நாட்டு இளம்பெண்ணுக்கு தமிழ்நாட்டில் தற்போது இப்படி ஒரு கொடுமை நடந்திருப்பது தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து ஆண்களும் தலைகுனிவை ஏற்படுத்தும் சம்பவமாக அனைவரும் கருதி வந்து கொண்டிருக்கின்றனர். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சம்பவங்கள் இது போன்று நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டு பெண்ணுக்கே இப்படி ஒரு நிலைமை வந்தது குறித்து தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவை தலைகுனிய வேண்டும் என்று தற்போது அனைத்து பெண்களும் கோஷமிட்டு வந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் ஜெர்மன் நாட்டு பெண் கற்பழிக்கப்பட்டுள்ளதால் ஜெர்மன் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு இதன் மூலம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம் என்று தற்போது இந்திய அரசாங்கம் அச்சப்பட்டு வந்திருக்கிறது என்பது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடியாக தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.